அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருமணஞ்சேரி அருள்மிகு உத்வாகநாத சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றிய பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய கல்யாண சுந்தர பெருமானுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் திருமணம் கைகூடாம தடைபட்டு நிக்கிறவங்களுடைய திருமணம் விரைவில் கைகூடும் என்பது இந்த கோயில்ல இருக்கக்கூடிய சிறப்புகள்ல ஒண்ணு. திருமணஞ்சேரி திருக்கோயில் தினமும் காலை ஏழு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை ஏழு மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை மூன்று முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும்ங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரமும் பூஜை நேரங்களும் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.